அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, முன்னோர்களுடைய கோபத்தால நீங்க பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா தவறாம இந்த கார்த்திகை மாத அமாவாசை நாள்ல எந்த நேரத்துல தர்ப்பணமும் திதியும் கொடுத்தா உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வாகணும் என்பதை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த கார்த்திகை மாத அமாவாசை நாள்ல தாங்க மகாலட்சுமி பிறந்த நாளுன்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல உங்க வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். இந்த கார்த்திகை பௌர்ணமிக்கு நிகரான ஒரு சிறப்பான நாள்னா இந்த கார்த்திகை அமாவாசை நாள் தாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதி வந்தாலும் ஒரு சில மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசை ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். கார்த்திகைனா சொன்னாலே பௌர்ணமின்னு நினைவுக்கு வரும். ஆனா கார்த்திகை பௌர்ணமி மகாதீபம்னா விசேஷமான நாள் போலதான் இந்த அமாவாசை நாளுங்க. இந்த சிவபெருமானுக்குரிய கார்த்திகை மாதத்துல அமைந்திருக்கக்கூடிய அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் இல்லைன்னா திதி கொடுக்க உகந்த நாளாகவும் அமைய போகுது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. கார்த்திகை மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்த மாதத்துல வருவதால சோமவார பிரதோஷ தினத்துல இணைந்து வந்திருக்குதுங்க இந்த ஆண்டு. கார்த்திகை அமாவாசைனால மகாலய அமாவாசை போலவே நீங்க புண்ணிய நதிகள்ல நீர் நிலைகளையும் கடற்கரையில நீராடிட்டே தர்ப்பணம் செய்வது ரொம்ப நல்லது. இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் நீங்கி பித்ரு தோஷமும் நீங்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பொறுத்தவரை கார்த்திகை மாதம் விருச்சிக ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம் என்பதால இது விருச்சிக மாதம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்துல தான் பித்ரு கடன் தீர்க்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் போக கார்த்திகை அமாவாசை நாள்ல திதி கொடுப்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அமைய போகுது. பங்குனி உத்திரன்று மகாலட்சுமி அவதரித்தாள்னு சொல்லுவாங்க. அதே போல சில புராணங்கள்ல கார்த்திகை மாதம் அமாவாசை நாளதான் மகாலட்சுமி பூமிக்கு வந்தாள்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல தவறாம பார்த்தீங்கன்னா காலையில திதியும் தர்ப்பணம் கொடுத்துட்டு மாலை நேரத்துல வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா வீட்டுல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. பஞ்சாங்கத்தின் படி நீங்க பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டுல கார்த்திகை மாத அமாவாசை வருகின்ற புதன்கிழமை நாள்ல 19ஆம் தேதியுடன் கொண்டாடப்படுது. இந்த அமாவாசை திதி தொடங்கக்கூடிய நேரமாக பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி வந்து காலை 9:43 தொடங்கி அடுத்த நாள் 20ஆம் தேதி பிற்பகல் 12:16 வரையும் இந்த அமாவாசை திதி அமைந்திருக்கு. இந்த நாள்ல உங்க முன்னோர்களுடைய ஆத்மாக்களை சாந்தப்படுத்த நீங்க தர்ப்பணம், பிண்ட தானம் இல்லைன்னா சீராத்தம் செய்வது ரொம்ப நல்லது. அதே போல இந்த நாள்ல காகத்திற்கும் பசுக்களுக்கும் உணவளித்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வாகும். முன்னோர்களுடைய ஆசையும் நீங்கள் பெற முடியுங்க. பொதுவாகவே அமாவாசை நாள்னா ஒரு முக்கியமான வழிபாட்டு நாளுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நாளை முன்னோர் வழிபாட்டுக்கும் குலதெய்வ வழிபாட்டுக்கும் சிறப்பான பலனை தரக்கூடியங்க. இந்த நாளை செய்யக்கூடிய வழிபாடுகளில் தான தர்மங்கள், மந்திர பாராயணம் செய்தீங்கன்னா பல மடங்கு பலனை நீங்கள் திரும்ப பெறலாம். இந்த நாளை நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளும் தானங்களும் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் தான் சூட்சும வடிவில் வந்து ஏற்று நம்மை வாழ்த்துவதாகவும் சொல்லப்படுதுங்க. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலுமே சில குறிப்பிட்ட மாதங்களை வரக்கூடிய அமாவாசை ரொம்ப முக்கியமாக சொல்லுவாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் முன்னோருடைய ஆசையை மட்டுமில்லை, அனைத்து விதமான கஷ்டங்களையும் போக்கும் ஆற்றல் நிறைந்த நாளாகவும் அமையும். அமாவாசை நாள்ல முன்னோர் வழிபாட்டுக்கு உரியதுன்னு தெரிந்தாலும் அமாவாசை நாட்களை விரதம் இருந்து முன்னோர்களுக்கு உரிய தர்ப்பணம் கொடுத்து எள்ளு தர்ப்பணம் கொடுத்தோம் அவங்களுடைய ஆத்மாவை திருப்தி அடைய வைத்து அதன் மூலம் அவர்களுடைய ஆசைகளை நாம பெறலாங்க. முன்னோருடைய ஆசைகள் இல்லாம அவங்களுடைய கோபத்தால் ஏற்படுவது தாங்க பித்ரு சாபம். மன வருத்தத்தால் பித்ரு தோஷம் ஏற்படும். இதனால பார்த்தீங்கன்னா குடும்பத்துல பிள்ளைகளால் பிரச்சனை, திருமண தடை, நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, குடும்பத்துல வளர்ச்சி என்பதே இல்லாமல் இருப்பது போன்ற பலவிதமான பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனை தீர வேண்டும் நினைச்சிங்கன்னா தவறாம இந்த கார்த்திகை மாத அமாவாசையில நீங்க திதியும் தர்ப்பணமும் கொடுத்துடுங்க. இதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்கு அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்கு ஆசை நீங்க பெறுவதற்கு விரதமிருந்து வழிபடலாம். இந்த அமாவாசை நாள்ல காலை ஒரு வேளையாவது உபவாசமாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி இருக்க முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டு கூட நீங்க வழக்கம் போல சாப்பிடக்கூடிய உணவை எடுத்துக்கொண்டு நீங்க முன்னோர்க்கான வழிபாட்டுகளை செய்யலாங்க. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய அமாவாசையில வருகின்ற 19ஆம் தேதி புதன்கிழமையில அமைந்திருக்கு. இந்த நாளை நீங்க என்ன செய்தா உங்க அனைத்து கஷ்டங்களும் தீருன்னு தொடர்ந்து நாம தெரிஞ்சுக்கலாம். தேவர்களும் அசுரர்களும் பார்த்தீங்கன்னா பாற்கடலை கடைந்த போதுதான் மாந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வைத்து கடைந்ததாக புராணங்கள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அப்படி பாற்கடலை கடைந்த போது பலவிதமான பொருட்களும் வெளிப்பட்டிருக்கு. அவற்றில் செல்வத்திற்குரிய தெய்வம்னு நாம வணங்கக்கூடிய மகாலட்சுமி பாற்கடலை அவதரித்த தினம்தாங்க இந்த கார்த்திகை மாத அமாவாசை தினம்னு சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை அமாவாசை நாள்ல மகாலட்சுமியுடைய திரு அவதார தினமாகவும் கொண்டாடுறோம். இதனால கார்த்திகை அமாவாசை நாள்ல மகாலட்சுமி வழிபாட்டினை செய்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே மகாலட்சுமியுடைய அருள் நிலைத்திருக்குங்க. இந்த நாளை நீங்கள் எப்படி வழிபாடு செய்யலான்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளை காலை எழுந்து வீட்டை சுத்தம் செய்துட்டு ஆண்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா சிறிது சாதத்தை வடித்து அதில் கருப்பு எள், வெல்லம், தேங்காய் துருவல்னு வாழைப்பழம் அனைத்தையுமே சேர்ந்து பிசைந்து எடுத்துக்கோங்க. அதில் சிறு உருண்டையை எடுத்து முதல்ல குருவிகளுக்கு, மற்றொரு சிறிய உருண்டையை காகத்திற்கு, மற்றொன்று பார்த்தீங்கன்னா சிறிய உருண்டையை நாய்களுக்கு சாப்பிட உணவாக கொடுத்துடுங்க. மீதமுள்ள சாதத்தை பார்த்தீங்கன்னா உருண்டையாக உருட்டி பசுமாட்டிற்கு உணவளிக்கணும். இதனால முன்னோர்களுடைய ஆசையும் பல உயிர்களுக்கு அன்னமளித்த புண்ணிய பலனும் உங்களுக்கு சேருங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் காலையில் இல்லைன்னா மாலை நேரத்தில் அமாவாசை திதி முடிவதற்குள்ள நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமி வழிபாட்டினே செய்யணுங்க. குபேர லட்சுமி வழிபாடு இல்லைன்னா அஷ்டலட்சுமி வழிபாடு கூட நீங்கள் செய்யலாம். எதுவும் செய்ய தெரியாதவங்க நீங்கள் எளிமையான முறையில் விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமினுக்கு உரிய 108 மந்திர போற்றிகளை கூட சொல்லலாம். கனகதார சோத்திரம் கூட சொல்லி வழிபடலாங்க. மகாலட்சுமிக்கு உரிய அஷ்டோந்தர 3 முறை சொல்லி பாராயணம் செய்வது ரொம்ப சிறப்புங்க. இந்த கார்த்திகை அமாவாசைனால செய்யக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு பார்த்தீங்கன்னா அதிக பலனை உங்களுக்கு தரும். இதனால வீட்டில் செல்வ செழிப்பை அளித்திடுங்க. அனைத்து கஷ்டங்களையும் நீங்கி உங்க வீட்டில் மகாலட்சுமியினுடைய அருள் எப்போதுமே நிலைத்திருக்கும். இந்த அமாவாசை நாளில் எந்த மாதிரி வழிபட்டா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த அமாவாசை நாளில் நீங்க அனுமனியும் செவ்வாய் பகவானையும் வழிபடுவதால உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய பலவிதமான துன்பங்களை இருந்து விடுபட முடியும். அதே போல இந்த நாள தேவர்களின் தலைவன் சொல்லக்கூடிய இந்திரன், சூரிய பகவான், அனுமன்னு முன்னோர்கள் அனைவருமே வழிபட்ட ஏற்ற நாளாகவும் அமைந்திருக்கு. இந்த நாளை அனுமனை வழிபட்டா எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையில இருந்து நீங்க விடுபடுவதற்கான வழியும் உங்களுக்கு கிடைக்கும். அதோ போல பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் நீங்கிடுங்க. அதிக கடன் பிரச்சனையை சிக்கி தவிப்பவங்க இந்த நாள்ல அனுமன் வழிபாட்டினை முறையாக நீங்க மேற்கொண்டீங்கன்னா கைமேன் பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. அதே போல பித்ரு தோஷம், சர்ப்ப தோஷம் உள்ளிட்ட தோஷங்களுக்காக பரிகாரம் செய்ய நினைத்தீங்கன்னா இந்த நாளை செய்வது சிறப்பான பலனை தரும். அதே போல இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா பசு, காகம் உள்ளிட்ட உயிரினங்களுக்கு உணவளிப்பதும் ஆதரவு இல்லாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு அன்னதானம் அளிப்பது கோடி புண்ணியத்தை உங்களுக்கு சேர்த்துடுங்க. அமாவாசை விரதத்தை பார்த்தீங்கன்னா முக்கியமாக தாய் தந்தை இழந்தவங்க, தாயை இழந்தவங்க, மனைவியை இழந்தவங்க போன்ற முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் ஆண்கள் கடைபிடிக்கலாம். கணவரை இழந்த பெண்கள் பட்டினியாக விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாங்க. பொதுவாக மாதந்தோறும் அமாவாசையில முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யணும். ஆனா சுமங்கலி பெண்கள் எப்போதுமே நீங்க அமாவாசை தினத்துல விரதம் இருக்கக்கூடாது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த நாளை முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுப்பதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவளிக்கணும். அமாவாசை தினத்துல முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு அன்னதானம் அளிப்பது ரொம்ப நல்லது. வீட்டில் அசைவம் சமைப்பதை தவிர்த்திடுங்க. அதே போல் வெங்காயம், பூண்டு சேர்ந்த உணவுகளையும் சமைக்காதீங்க.
அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை போன்ற சில குறிப்பிட்ட கீரைகளை சாப்பிடலாம். மற்ற சில காய்கறிகளையும் தவிர்க்கணுங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை அமாவாசை நவம்பர் 19ஆம் தேதி அமைந்திருக்கு. இந்த நாளில் தவறாமல் உங்கள் முன்னோர்களுக்கு திதியும் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கோங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் திதி கொடுத்த பிறகு மாலை நேரத்தை உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவது உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நீடிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமையை நீக்கிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.